மார்க்கையன் கோட்டையில் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி சார்பில் 14ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மார்க்கையன்கோட்டையில் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில செயலாளர் திருமாறன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. மார்க்கையன்கோட்டையிலிருந்து சங்கராபுரம் வரை 8 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த போட்டியில் மாட்டு வண்டிகள் பந்தய எல்கையை நோக்கி சீறி பாய்ந்து சென்றபோது பங்கேற்ற மாடுகளையும் மாட்டு வண்டியை ஓட்டி வருபவர்களையும் உற்சாகப்படுத்தும் விதமாக சாலையோரம் நின்றிருந்த பார்வையாளர்கள் ஏராளமானோர் ஆரவாரம் செய்து உற்சாகப்படுத்தினர். இந்த பந்தயத்தில் தட்டான் சிட்டு, தேன் சிட்டு, பூஞ்சிட்டு, நடுமாடு, பெரிய மாடு என 7 பிரிவுகளில் 200க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் கலந்து கொண்டன. போட்டியில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கும் மாட்டு வண்டி ஓட்டிய சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு மற்றும் கேடயங்கள் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை 1000த்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டுகளித்தனர். சின்னமனூர் காவல் நிலைய போலீசார் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டனர். விழா ஏற்பாடுகளை தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாவட்ட அவைத்தலைவர் செல்வம் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் சிறப்பாக செய்திருந்தனர்.